இளமை எதையும் அனைவரை மதித்து வாழ்வதே மிகப்பெரிய திறமை அதனால் ஏற்படும் பல உரிமை சந்தோஷமாயிரு இளமை பிறக்கும் சோம்பராயிருந்தால் சிலந்தையும் உன்னை சிறைபிடிக்கும் சோகம் தன்னால் வருவது அல்ல அது நம்மால் வருவது தன்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை மிக எளிதில் எடுக்க எவருமே விரும்பவில்லை கஷ்டத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்க இஷ்டப்படுகிறார்கள் தன்னிடமிருக்கும் சந்தோஷத்தை மிக எளிதில் எடுக்க பல நஷ்டப்படுகிறார்கள் காலம் கடந்து விட்டது என்று கஷ்டப்படாதே அதையே நினைத்து நீ நஷ்டப்படாதே இளமை போனாலும் நெஞ்சாதே முதுமை வந்தாலும் நெருப்பின் இருந்தால் அது புகையனும் திறமை எண்ணு இருந்தால் அது நாலு பேருக்கு தரையணும் வில்லனையாரம் முறைப்பதில்லை நல்ல மதிப்பதில்லை தூங்கிட்டால் நேரம் கடந்திடும் கடமையை செய்ய எழுந்து விரைந்தால் அந்த நேரம் பயந்திடும் பொய் ஜெயித்தால் உண்மை கொதிக்கும் உண்மை ஜெயிக்கும் போது அந்த பொய்யும் சேர்ந்து மதிக்கும் பாசன் பாச போது உலகம் இதுல வேஸ்ட் ஆயிருக்கிறோம் கழகம் ஒன்று கூடி வாழ்ந்தால் உலகமே உன் பையில் ஒருவனை கொன்று வாழ்ந்தால் விலங்க உன் கையில் மக்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை மனுஷனை மதிக்க தெரியாதவழ பிரயோஜனம் இல்லை அனுபவம் பெறும் இளைஞன் அனுபவத்தை கையில் எடுத்தால் அவன் எதையுமே கருத்தா சொன்ன கஷ்டம் தான் காமெடியா சொன்ன நம்ம அனைவருக்குமே அது இஷ்டம் தான் நிறைவான வாழ்க்கை யாருமே இங்கு வாழல மிக விரைவான வாழ்க்கை தான் நாம இப்ப அனைவருமே வாழறோம் உழைப்பவன் இந்திரமா உழைக்கிறான் பிழைப்பவன் தந்திரமா பிழைக்கிறான் நேரம் குறைவா இருந்தா பதற்றம் உண்டு திறமையை வெளிப்படுத்தினான் திருப்பம் உண்டு அச்சத்தை உச்சமொண்டு கண்களுக்கு தென்பட்டதெல்லாம் திகட்டக்கூடாது மக்களின் வாழ்க்கையில் மின்விட்டக் கூடாது உதற்றின் சாயம் முக்கியமில்லை நமக்கு விவசாயம் தான் முக்கியம் ஆத்திரத்தையும் சாத்திரத்தையும் படிக்கும் மனிதன் கடவுள் தனக்கு கொடுத்த பாத்திரத்தை யாரும் படிப்பதில்லை எதையுமே தனக்கு சாதகமா நினைத்து பார்ப்பதுதான் மனிதனுடைய இயல்பு இதை தான் வாழ்க்கையில உயர்வு நாளை உணர்ந்தில்லை நாலு பேர் மதிக்கும்படி வாழ்வதில் தவறில்லை மனித நேயம் குறைந்து விட்டது பணப்பெய்கள் நிறைந்து விட்டது ஏழைகளின் அன்றாட வாழ்க்கையில் கிடைக்கும் சந்தோஷங்கள் எல்லாம் மறைந்து விட்டது முடிந்தவரை நீ நல்லதை செய்ய முடியாவிட்டால் உன் வேலையினை தொடர்ந்து செய் உன்னத வாழ்க்கை உன்னில் கேடு நினைத்து ஒரு போவாதே இந்த மண்ணில் உழைப்பவர்களுக்கு வாழ்க்கை உயர்ந்திருக்கும் உழைக்காதவர்களுக்கு வாழ்க்கை பயந்திருக்கும் நேரத்தை நிறுத்த முடியாது நீ செய்யும் பாவத்தை எல்லாம் திருத்த முடியாது உன் எண்ணங்களை சுத்தமிடு அதன் பின் கண்ணங்களை கிள்ளி முத்தமிடு ஊக்குவிக்கும் வார்த்தைகளை உணராக்கு மூச்சை நிறுத்தும் வார்த்தைகளை முடமாக்கு இலவசம் அதனால் பரவசம் அங்கே பட்டியல் பணவசம் நாளை செய்துவிடலாம் என்ற செயல் செயல் இழந்து போகலாம் நீ இன்றே செய்து முடித்தால் மனம் நிறைந்து போகலாம் முடிவில்லா முயற்சி வேண்டும் உயிர் முடியும் வரை முகத்தில் மலர்ச்சி வேண்டும் எல்லாம் சாதாரணமானவர்களே சாதித்தவர்கள் எல்லாம் அதற்கு ஆதாரமானவர்களே உழைப்பவர்களை வைத்து தன் உலகம் இயங்குகிறது அவர்கள் உரிமை மட்டும் உறங்குகிறது கனவினில் வரும் கலவரம் கண் விழித்தாலே வரும் நல்ல நிலவரம் ஊழல் இல்லா உலகம் உருவம் பெற்றிடுமோ ஊழல் செய்யும் உன்னை நரகம் தான் விட்டுடுமோ இறைவனின்றி வாழ்வது இன்றியமையாததா ஒன்று கூடி வாழ்வது ஒன்று மரியாததா இந்த உலகமும் உனக்கு உடந்தையாகலாம் உன் தாய் தந்தையை நீ தூரம் வைத்து வாழ்ந்தால் அதுவே உனக்கு நரகமாகலாம் மனிதன் பேசும் வார்த்தைகளுக்கு இருக்கின்ற மதிப்பீடும் பொய்யை சேர்த்து பேசினால் அதுவே அவனுக்கு இழப்பீடு பயம் என்பது நிலை பெற்று நிம்மதி என்பது விலை பெற்றுவிடும் தாழ்வு மனப்பான்மைக்கு என்றும் உடந்தையாகாதே நீ தாரவாந்திடம் குழந்தையாகாதே பணம் நிறைந்து வாழ்வதென்றும் வாடிக்கை அல்ல மனம் நிறைந்து வாழ்வதென்றும் வேடிக்கை அல்ல அவசர உலகில் அவசியமாய் வாழு நீ ரகசியமாய் வாழாதே மையை கொண்டு பொய்யை எழுதினால் அது எடுபடுமா உண்மையை மையின்றி எழுதினாலும் ஒரு வார்த்தை தான் விடுபடுமா போட்டிக்கு ரெடியாயிரு உன்னை உயர்த்திவிடும் பொறாமை உன் மனதில் குறிக்கொண்டால் உன்னை அழித்து விடும் தானம் செய்வதில் நிதானமா சண்டை கிடைப்பதுதான் சமாதானமா நீ வாழும் வாழ்க்கைக்கு அதுதான் உதாரணமா சித்திரமாய் வாழ்வதும் விசித்திரமாய் வாழ்வதும் உன்னில் முயற்சி செய்து பார் முத்திரை பதிக்கலாம் இந்த மண்ணில் யாரையும் தரக்குறைவாய் எடை போடாதே தனக்கு சாதகமாய் நீ விடை போடாதே அனுபவத்தை யுக்தியிலும் பாசத்தை பல பேர் மத்தியிலும் காட்டும் வாழ்க்கையிலும் பாடத்தை படிப்பதில் நீ என்று மேமானவனாயிரு வயதானவனாயிருக்காதே ஈட்டி குத்தும் வார்த்தைகளை குழந்தைகளுக்கு ஊட்டி விடாதே நல்ல வார்த்தைகளை மனதில் வைத்து நீ பூட்டி விடாதே கற்பனையில் ரசனையை கலந்து சுவைத்தால் அது விருந்தாகும் பல நோய்களுக்கும் அது நிமைக்கும் நேரத்திலும் கலந்தாய்வு செய்திடுவாய் ஒரு கணம் சிந்தித்து மற்றவர்களை மதித்து மலர்ந்திடுவாய் தாழ்ந்து வரும்போதுதான் ஏமாந்திருவானா பிடிவாதம் கொண்டவன் பிழைக்க முடியுமா முடியுமா அறிவால் ஏற்ற அழிக்க முன்னேற்றம் என்பதை முக்கியம் முயற்சி செய்து பார் வென்றிடுவாய் நீ நிச்சயம் வயது வந்ததும் காதலிக்கலாம் முதலில் நாம் அனைவரும் முதியவர்களை ஆதரிக்கலாம் உறவு முறைகள் சிறந்திருக்க வேண்டும் அதில் உன் உணர்வுகளும் பதிந்திருக்க வேண்டும் நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் புகழ்ந்திருக்க வேண்டும் மதிப்பீடு கொடுத்து பதிப்பீடு செய்யும் பணத்தை நோக்கி செயல்படாத மனமே அதற்கு உயிர் இல்லை உறவுகளை சேர்த்து வைத்தால் உனக்கு ஒரு குறை இல்லை சாதித்தாலும் சாந்தமடையாத மனது நீ சித்தரித்து வாழ்க்கையை கூட அது சிறப்பா வாழ விடாது ஆசைப்பட்டதெல்லாம் நடந்திருமா உன் உழைப்பை அது பெற்றால் உன்னை மறந்திடுமா அப்புறம் சொல்றேன்